பி வாசு இயக்கத்தில் 1992ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் mannan திரைப்படம். கன்னட படத்தின் ரீமேக்காக இந்த படத்தை இயக்கியிருந்தார் வாசு. rajinikanth ஹீரோவாக நடித்த இந்த படத்தில் விஜயசாந்தி, குஷ்பு ஆகியோர் நடித்திருந்தனர். ரஜினியின் கெரியர்ல மிகப்பெரிய வெற்றியை ருசித்த படங்களில் mannan திரைப்படமும் ஒன்று. இந்த படத்தின் வெற்றிக்கு இசைஞானி ilayarajaவின் இசையும் முக்கிய பங்காற்றியது. இந்த படத்தின் பாடல்களும் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டானது. இந்த படத்தில் இடம்பெறும் அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே பாடல் இன்றளவும் ரசிகர்களால் கொண்டாடப்படும் பாடலாக உள்ளது. இந்த பாடல் தான் mannan படத்தில் ஓபனிங் சாங்காக வரும். இந்த பாடல் கம்போசிங் போது ilayarajaவிடம் ஒரு ஆரம்ப பாடல் வேண்டும் என இயக்குனர் வாசு கேட்டிருக்கிறார். வழக்கமாக rajinikanthுக்கு ஓபனிங் பாடல் என்றால் அது குத்து பாடலாக இருக்கும். ஆனால் ilayaraja இந்த படத்திற்காக மாத்தி யோசித்திருக்கிறார். அம்மா என்று அழைக்காத உயிரிலேயே பாடலை rajinikanthின் mannan படத்தில் ஓபனிங் பாடலாக கொடுக்கலாம் என சொல்லியிருக்கிறார். இந்த விஷயம் rajinikanthுக்கு தெரிய வந்ததும் இது அம்மா சென்டிமெண்டாக பாடலாச்சே, இது எப்படி ஓபனிங் பாடலாக இருக்க முடியும் என குழம்பி போயிருக்கிறார் சூப்பர் ஸ்டார். ஒரு கட்டத்தில் இந்த பாடலில் தன்னால் நடிக்க முடியாது என rajinikanth இயக்குனர் பி வாசுவிடம் ஓபனாக சொல்லிவிட்டாராம். பின்னர் இந்த விஷயம் ilayaraja காதுக்கு செல்ல அவர் ரஜினியிடம் விளக்கி கூறியிருக்கிறார். இதுவரை நீங்கள் நடித்த படங்களில் ஓபனிங் சாங் எல்லாம் துள்ளலான பாடல்களாக இருந்துள்ளன. உங்கள் ரசிகர்களும் அதை கொண்டாடி இருக்கிறார்கள். நீங்களும் அதைத்தான் எதிர்பார்க்கிறீர்கள் என்பது எனக்கு புரிகிறது. ஆனால் நான் நினைப்பது என்னவென்றால், இப்படி ஒரு சென்டிமெண்ட் பாடல் ஆரம்ப பாடலாக இருந்தால் அது உங்களை மிகப்பெரிய அளவில் ரீச் ஆக்கும். குறிப்பாக குடும்பங்கள் இந்த பாடலை கொண்டாடுவார்கள். பெண்களுக்கு இந்த பாடல் மிகவும் பிடிக்கும் என ilayaraja எடுத்து கூறியதை அடுத்துதான் mannan படத்தில் இடம்பெற்ற அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே பாடல் நடிக்க சம்மதித்திருக்கிறார் rajinikanth. அன்று ரஜினி நடிக்க மாட்டேன் என மறுத்த பாடல் தான் இன்று அவரை சூப்பர் ஸ்டார் என்கிற அந்தஸ்து கொண்டு சென்றதில் முக்கிய பங்காற்றியிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.